கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கையை தேவன் கொடுக்கிறார். நம்ம முதல்ல பார்த்தோம், தேவனுக்கு பயப்படும் போது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு பயப்படும் போது, தேவ சத்தத்துக்கு பயப்படும் போது தேவன் நம்மளுக்கு எதை போதிக்கிறாரா? ஞானத்தை போதிக்கிறார். ரெண்டாவது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. அவர் எதை கொடுப்பேன்னு வாக்கு கொடுக்கிறார்? திட நம்பிக்கையை கொடுப்பேன்னு வாக்கு கொடுக்கிறார். அடுத்து அதே வசனத்துல கீழே வாசிங்க.
அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம்.
அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். அப்ப பெற்றோர் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அவங்களுக்கு திட நம்பிக்கையும் கொடுக்கிறார். அவர்களுடைய பிள்ளைகளுக்கு தேவனிடத்துல அடைக்கலம் உண்டு. நம்ம பிள்ளைகளுக்கு தேவ சமூகத்துல அடைக்கலம் கிடைக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு தேவ கண்கள்ல கிருபை கிடைக்கணும்னா நானும் நீங்களும் கர்த்தருக்கு பயந்து அவர் போதிக்கிற அந்த வழியிலே நம் நடக்க நான் அர்ப்பணிச்சேன்னா, நீங்க அர்ப்பணிச்சீங்கன்னா நம்மளுக்கு தேவன் கொடுக்கிற திட நம்பிக்கை, திட நம்பிக்கை. மனுஷர் கொடுக்கிற நம்பிக்கை வேற, ஆனா தேவன் கொடுக்கிறது திட நம்பிக்கை. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ பத்தி நமக்கு தெரியும் இல்லையா? அவங்க என்ன சொன்னாங்க? நாங்க அந்த சிலையை வணங்க மாட்டோம். ஆனா வணங்கலைன்னா அங்க என்ன பனிஷ்மெண்ட்? அக்கினி ஜுவாலைக்குள்ள. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு திட நம்பிக்கையோட சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பு வைப்பார். அவர் தப்புவியாமல் போனாலும் நாங்க என்ன செய்ய மாட்டோம்? அந்த சிலையை வணங்கவே மாட்டோம். அந்த திட நம்பிக்கை, கர்த்தர் மேல நம்பிக்கை எப்ப வரும்னா கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு. ஜெபத்துக்கு போகணும், ஆராதனைக்கு போகணும், திருவிருந்துக்கு போகணும், கர்த்தருக்கு அடுத்த காரியத்துல பயத்தோடு கூடிய பயபக்தி இருக்குமே ஆனால் ஆண்டவர் நமக்கு வேண்டிய ஞானத்தை கொடுப்பார், திட நம்பிக்கையை கொடுப்பார். அதோட கூடிய நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அவர் அடைக்கலமாகவும் இருப்பார்.